Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மை தங்க பண்ணுகிறவராயிருக்கிறார். தங்க பண்ணுகிறவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீ அலைந்து திரிவதில்லை, நீ அலைந்து திரிவதில்லை, மாறாக கர்த்தர் உன்னை தங்க பண்ணுகிறவர். எப்படி? வேதத்திலே வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 4ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஆம் தெய்வ பிள்ளையே, அவர் ஒருவரே, இயேசு ஒருவரே நம்மை எப்படி தங்க பண்ணுகிறாராம்? சுகமாய் தங்க பண்ணுகிறார். சுகமாய் தங்க பண்ணுகிறார். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் பல காரியங்களை தேடி ஓடி போய் தங்களுடைய வாழ்க்கையில் தங்க பண்ணுகிற அனுபவங்கள் இல்லாமல் அலைந்து கொண்டும் பலவிதமான நெருக்கங்களோடும் கூட அவர்கள் இக்கட்டுக்குள்ளாக அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு சுகம் இல்லை, அவர்களுக்கு அங்கே ஆரோக்கியம் இல்லை, அவர்களுக்கு அங்கே விடுதலை இல்லை. ஆனால் தேவனாகிய கர்த்தர் தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறவர். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தெளிவாய் பேசுகிற ஒரு வார்த்தை, தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். இனி நீ அலைந்து திரிவதில்லை. ஆம் தெய்வ பிள்ளையே, இனி நீ அலைந்து திரிவதில்லை. ஒருவேளை இவ்வளவு காலங்கள் அலைந்து கொண்டிருந்திருக்கலாம், பல விஷயங்களிலே மாறி மாறி ஓடி அகப்பட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் விழுந்து போன பல அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவன் உங்களை அவர் சுகமாய் தங்க பண்ணுகிறவர். எப்படி? அங்கே வசனம் அழகாய் சொல்லுகிறது, சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன். தேவ ஜனமே, ஒரு யோனாவினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவன் அவனுடைய இருதயத்தில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் கப்பலின் கீழ்த்தட்டில் அவன் உறங்கி கொண்டிருந்ததை நாம் பார்க்க முடியும். காரணம் என்ன? காரணம் என்ன? அவனுக்குள்ளே ஒரு உறுதி, அவனுக்குள்ளே ஒரு உறுதி, தேவன் என்னோடு இருக்கிறார் என்கிற உறுதி. அங்கே பார்க்கும்போது சுற்றி ஒருவேளை பல காரியங்கள், அலைகள் அடித்திருக்கும், கொந்தளித்திருக்கும், கப்பலில் இருக்கவங்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறான், மற்றவர்கள் எல்லாரும் அங்கே பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு விதமான கலக்கங்களும் இல்லாமல், எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அவன் உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவம், உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவம். இயேசுவானவர் அங்கே பல விதங்களிலே அங்கே காற்றுகள் அடித்த நேரத்திலும் கப்பலிலே அவர் உறங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இவைகளையும் தாண்டி நாம் பார்க்கும் பொழுது தேவ மனிதர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து, கர்த்தர் அவர்களுடைய இருதயத்தின் நிறைவை கொடுத்து அவர்களை சுகமாய் தங்கி இருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். சுகமாய் தங்க பண்ணி இருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். யாக்கோபினுடைய வாழ்க்கையை பாருங்க. யாக்கோபினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை சுகமாய் தங்க பண்ணினார். சுகமாய் தங்க பண்ணினார். எப்படி? அவன் கல்லை எடுத்து வைத்து இந்த கல்லின் மேல் படுத்து கொண்டிருக்கும் பொழுது தேவ தூதர்கள் வானத்திற்கு ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் அவனுடைய கண்கள் கண்டது. ஆனால் அதற்கு முன்பாக பார்த்தீர்களானால் அவன் துரத்தி விடப்படுகிறதான அனுபவம், அவன் துரத்தி விடப்படுகிறதான அனுபவம். ஆனால் அவன் அங்கே கண்ட அந்த வார்த்தையின் மூலமாய் அவனுக்குள்ளே தேவன் கொடுத்த உறுதி என்ன? அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனாகிய கர்த்தர் என்னை சுகமாய் திரும்பி வர பண்ணுவீரானால், சுகமாய் திரும்பி வர பண்ணுவீரானால். ஆம் தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உங்களை சுகமாய் திரும்பி வர பண்ணுவார். தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்யத்தக்க கிருபைகளை தருவார். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லப்பட்டது போல தேவனாகிய கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார், சுகமாய் தங்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அவர்களை சுகமாய் தங்க பண்ணுவீராக. அவருடைய வாழ்க்கையில கடந்து போகிற பல இக்கட்டான சூழ்நிலைகளில், கடினமான பாதைகளில் அலைந்து கொண்டிருக்கிற இடத்தில் அவர்களுக்கு வேண்டிய உறுதியை, சமாதானத்தை, நிறைவை தந்து நடத்துவீராக. மகிமைப்படும் நீர் ஒருவரே சுகமாய் தங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தெய்வ பிள்ளையே, ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல விதங்களிலே பல காரியங்களை கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் தேவன் இனி உங்களை அலைந்து திரிய விடாமல் கிருபையாய் பாதுகாப்பாராக, கிருபையாய் பாதுகாப்பாராக. தேவனுடைய கரம் உங்களோடு கூட தங்கியிருப்பதாக. கர்த்தர் ஒருவரே உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். God bless you.